பகைமையையும் வெறுப்பையும் நிலைக்க செய்தோம். இன்னும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அல்லாஹ் அவர்களுக்கு எடுத்து காட்டுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஈசா நபியும், ஈசா நபிக்கும் என்ன மேல இப்ப இவங்க வேலை வந்து கூப்பிடுறாங்க. ஈசா நபிக்கு பதில் இவங்க என்ன சொல்லிட்டாங்க? நோன்ட்டாங்க. ஈசா நபிக்கும் அதே பதில். அங்கேயும் செகண்ட் ஆப்ஷன் ஈசா நபிக்கும் கொடுக்கப்படல. அங்கேயும் செகண்ட் ஆப்ஷன் என்ன வைக்கப்படுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தா நீங்க உதவி செய்யுங்க. மூசா நபி வந்தா அதுக்கப்புறமும் அவங்களுக்கும் செகண்ட் ஆப்ஷன் என்ன? முகம்மது வந்தா உதவி செய்யுங்க. இங்கேயும் வந்து முகம்மது வந்தா உதவி செய்யுங்க. மரியமின் குமாரர் ஈசா இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் அல்லாவினால் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் தூதராவேன். நான் எனக்கு முன்பே வந்துள்ள தௌராத்தை, வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். மேலும் எனக்கு பிறகு அகமது எனும் பெயருடைய ஒரு தூதர் வருவார்.
Were you born between nineteen eighty to two thousand? Axis Max Life is offering customized term insurance plans.
மேலும் எனக்கு பிறகு அகமது எனும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்பவனாகவும் இருக்கிறேன். எனினும் அவர் அம்மக்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தபோது இது வெளிப்படையான மோசடி என்று அவர்கள் கூறினார்கள். இது அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனம். அதாவது ரசூல்லாவை பத்தி அவங்க சொல்றாங்க. அதே பாருங்க, இந்த இது அறுபத்தி ஒன்னு ஆறு குரான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரசூலா வந்து இவரும் மென்ஷன் பண்றாரு. அடுத்தது என்ன, இவருக்கு கொடுக்கப்பட்டதுல வேலை, அந்த வேலைக்கு என்ன ரெஸ்பான்ஸ் ஆச்சு? அதாவது ஈசா நபி கொடு, மூசா நபிக்கு பனி இஸ்ராயல்கிட்ட போங்க சண்டை போடுங்கன்னாங்க. நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுன்ட்டாங்க. நின்னது எத்தனை பேரு? ரெண்டு பேரு. இப்ப காலம் எவ்வளவு ஓடிருச்சு? ஆயிரத்தி நானூறு வருஷம் ஓடிருச்சு. அதாவது இந்த பனி இஸ்ராயல்களுக்கு அது வரைக்கும் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படுது. நடுவுல சுலைமான் நபி வராரு, தாவூத் நபி வராரு, ஜக்கரியா நபி வராரு, யஹ்யா நபி வராரு, அப்புறம் உசைர் நபி வர்றாங்க. இத்தனை நபிமார்கள் வந்து மறுபடியும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மைண்ட் வந்து அவங்களுக்கு செட் பண்றாங்க. டே உயிருக்கு பயப்படாதீங்க, அல்லாஹ்வுடைய கிலாஃபத்து ஒரு வாட்டி கொண்டு வாங்க, கூலி வாங்கலாம், சொர்க்கத்துக்கு போகலாம், இந்த உலகம் சும்மா சுத்திட்டே இருக்கு வேஸ்ட், இங்க வாழ்றதுக்கு இல்லைன்ட்டான் அல்லாஹ். நீ நமக்கு வந்து விளையாட்டு வீணுங்கிறான், அற்ப வசதிங்கிறான், அல்லாஹ்விடம் இருக்கிறது சிறந்துங்கிறான். எப்ப போறதுன்னு வேணாமா? அல்லாஹ்விடத்துல எப்ப போறதுன்னு வேணும்ல. இது எத்தனை நாளும் இது சுத்திட்டே இருக்கும், நாமளும் இங்கே சுத்திட்டு இருக்கிறது. அப்போ இது வந்து அவங்க கூப்பிடுறாங்க, அதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நீங்களை பக்குவப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷம் ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அப்படின்னா ரெண்டு பன்னெண்டாவது. அத்தனை நபிமார்கள் கொடுக்கப்பட்டு அத்தனை வேதம் கொடுக்கப்பட்டு இவருக்கு கிடைச்ச சீடர்கள் ரெண்டு, இந்த வேலைக்கு ரெடியானவங்க. ஈசா நபி கிடைச்ச சீடர்கள் வெறும் பன்னெண்டு. அந்த சம்பவம் மூணாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும், மூணு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தொடர்ச்சியா வருது. எனக்கு முன்னிருக்கும் தௌராத்தை மெய்ப்பிக்கவும் உங்களுக்கு விலக்கி வைக்கப்பட்டவற்றில் சிலவற்றை உங்களுக்கு அனுமதிக்கவும் உங்கள் இறைவனிடமிருந்து இத்தகைய அத்தாட்சியை நான் உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க, என்னை பின்பற்றுங்க. நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆவான். அவவே ஆகவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழியாகும். அது சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் மூசா நபி இப்போ ப்ரொபோசல் வச்சுட்டாங்க, அல்லாஹ்வுக்காக நாம சண்டையில இறங்கணும், நம்ம வேலையில இறங்கணுங்கும் போது அவர்களில் குஃப்ரு இருப்பதை ஈசா உணர்ந்த போது, அதாவது பார்க்கிறாரு வேலைக்கு ஆட்கள் ஃபிட் இல்ல, ரெடி இல்ல, சமுதாயம் என்ன பண்ணிருச்சு, நிராகரிச்சிருச்சு. அவர் பார்த்துட்டு சொல்றாரு, அல்லாஹ்வின் பாதையில் எனக்கு உதவி செய்பவர்கள் யார், அல்லாஹ்வுக்காக எனக்கு உதவி செய்யறவங்க யாரு, எந்திரிச்சு என்கிட்ட பையத் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவர்களின் ஹவாரியுங்கள், அதாவது அவங்களுடைய சிஷ்யர்கள், இதே வார்த்தை பார்த்தீங்கன்னா அபு உபைதான்னு நினைக்கிறேன், அபு உபைதா, அப்புறம் அபு உபைதாக்கு இதே தான் பயன்படுத்துறாரு. அபு உபைதா இல்ல, இன்னொருத்தர் யார், ஹவாரின்னு யாரு சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? இன்னொரு, அதாவது அந்த அஸ்வத்துல் முபஷரா இருக்காங்க இல்லையா, அதுல வந்து ஒரு ஆளுக்கு ஜுபைர் இல்லைன்னா தல்ஹா, ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்குன்னு நினைக்கிறேன். ஹவாரின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஈசா நபியுடைய உதவியாளர் மாதிரி நீங்க அப்படிம்பாங்க. அபு உபைதாவுக்கு பாத்தீங்கன்னா நம்பிக்கையாளர் அப்படிம்பாங்க. என்னுடைய சமுத அது வந்து இவர் வந்து நம்பிக்கையாளர், இவர் ஹுதைஃபத்துல் யமான் வந்து அவர் வேற, அவர் வேற. இவருக்கு வந்து ரசூலா சொல்லுவாங்க நீ ஹவாரி மாதிரி அப்படிம்பாங்க. இது ஒரு மேட்ரு. ஏன் சொல்றேன்னா பாரு, ரசூலா எப்படி இப்படிலாம் மேட்ச் பண்றாங்க பாரு, அங்க இருந்து மேட்ச் பண்ணி கொண்டு வராங்க. இங்க வந்து இது சும்மா கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி மதீனா வெற்றி எல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பிளானிங் கிடையாது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துடைய பிளானிங் அது. மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த நிம்மதியான வசனம் இறங்குது. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன். அதைத்தான் அவன் சொல்றான் யூதன் வந்து, இது மட்டும் எங்களுக்கே இறங்கி இருந்தா இதை நாங்க கொண்டாடி இருப்போங்கிறான். சும்மா அவன் கொண்டாடுறதுக்கு இல்ல, இது அப்பவே எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை கிடையாது இல்ல, அதுக்கப்புறம் ஒரு வேலை கிடையாது. இன்னைக்கு நம்ம ஜாலி டைம்ல சுத்திட்டு இருக்கோம். இப்போ அதை பார்த்துக்கணும் என்னங்கிறது. அப்ப வந்து இங்க வேலை வைக்கப்படுது. அப்ப மூசா நபி ஈசா நபி பாக்குறாங்க, இந்த வெறுப்பை உணர்ந்த போது, அதாவது இந்த குஃபரை பார்த்த உடனே கேக்குறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், இருக்கிற ஆள் முதல்ல தயாராகுங்க. அல்லாஹ்வின் பாதையில் எனக்கு உதவி செய்பவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய ஹவாரியன்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்காக உதவியாளர்களாக இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டுள்ளோம், நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஈசா நபி கிட்ட தைரியமா நிக்கிறாங்க. பன்னெண்டு பேரு போல்டா நிக்கிறாங்க. ஆனா பன்னெண்டு பேரை வச்சு இவ்வளவு பெரிய வேலை செய்ய முடியாது. அப்ப ஈசா நபி என்ன ஈசா நபி என்ன சொல்றாங்க, என் இறைவனே, எங்கள் இறைவனே, நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகிறோம், உன்னுடைய தூதரை நாங்கள் பின்பற்றுகிறோம், எனவே எங்களை சத்தியத்திற்கு சாட்சி சொல்வோருடன் சேர்த்து எழுதுவாயாக என்று ஹவாரியன்கள் பிரார்த்தித்தனர். இப்ப விஷயம் தெரிஞ்சு இன்னொரு மேட்டர் இந்த இடத்துல ஒரு அல்லாஹ் ஒரு வார்த்தை பயன்படுத்துறான், சாட்சி சொல்வோருடன் எங்களை சேர்த்து எழுதுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்றான். சாட்சி சொல்வோர் யாரு?
நாம. சாட்சி சொல்லக்கூடிய சமுதாயம் யாரு? நாம. அப்ப ஈசா நபி சொல்லிட்டாரு என்னன்ட்டு, நான் அதாவது அப்ப அந்த பைபிளோட அந்த வசனம் எடுத்துப்பாரு, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது, அது இப்போது நீங்கள் தாங்க மாட்டீர்கள், அந்த தேற்றருவாளன் வரும்போது நீங்கள் செய்வீங்க அப்படின்னா. அப்ப இவருடைய ஆயுள் அந்த அளவுக்கு நீளமானது இல்லைல்ல. ஆனா இவங்க துணிஞ்சு வந்துட்டாங்கல்ல, பையன் செஞ்சுட்டாங்கல்ல ஈசா நபி கிட்ட உங்களுக்கு நாங்க உதவி செய்வோம்ட்டு, இப்ப இவங்களுக்கு கூலியும் கொடுக்கணும்ல. அந்த பன்னெண்டு பேர் நம்முடைய சமுதாயத்துல கூலிக்கு நிக்க போறாங்க. சாட்சி செல்வோருடன் சேர்த்து எழுதி கொள்வாயாக அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க, துவா செய்றாங்க, இறைவா நீ அனுப்புன தூதரை நாங்க நம்பிட்டோம், நாங்க இவங்களை பின்பற்றிட்டோம், ஆனா வேலை இப்போ இல்லைன்ட்டா, வேலை இல்லைனாலும் எங்களுக்கு கூலி வேணும், அதனால சாட்சி சொல்வரோட எங்களை சேர்த்து எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த ஸ்பெஷலான வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்துறேன், சாட்சி சொல்வருடன் அப்படின்னு. ஈசாவை நிராகரித்தோர் அவரை கொல்ல திட்டமிட்டு சதி செய்தார்கள். அல்லாவும் சதி செய்தான், தவிர அல்லாஹ் சதி செய்பவர்களில் மிகச் சிறந்தவன் ஆவான். ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என் அளவில் உம்மை உயர்த்திக் கொள்வேன். நிராகரித்துக் கொண்டிருப்போரை உம்மை தூ அவர்களை போருடைய பொய்களில் நின்றும் உம்மை தூய்மைப்படுத்துவேன். அவரால் நிராகரிப்பவர் சொல்றோம், உன் பொய் மேல இருந்து உன்னை தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மை பின்பற்றுவோரை கியாமத் நாள் வரை மேலாக வைப்பேன். மே பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது, நீங்கள் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது பற்றி உங்களிடையே தீர்ப்பளிப்பேன். பின்ன அப்படி சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அந்த பன்னெண்டு பேர் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயங்கரமான சோதனைகள் வந்து உயிரோடு கொல்லப்பட்டாங்க. சாதாரண ஆட்கள் கிடையாது. பீட்டரு அவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. பர்னபாஸ் இவங்கெல்லாம் சாதாரணமாக கிடையாது, மிகப்பெரிய சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இந்த பன்னெண்டு பேரும் கொடூரமா கொல்லப்பட்டாங்க. அப்ப வந்து யோவான்ல பதினாறாம் அத்தியாயத்துல நாலாவது வசனம் பைபிள், இந்த சென்ட் ஆஃப், அதாவது இப்போ வேலை பண்ணல, மிஷன் இன்கம்ப்ளீட் ஆயிருச்சு, இப்போ சென்ட் ஆஃப் பண்றாரு யாரு? ஈசா நபி. அந்த காலம் வரும் போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். நான் உங்களுடனே கூட இருந்தபடியினால் ஆரம்பத்திலே இவைகளை உங்களுக்கு சொல்லவில்லை. இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன். எங்கே போகிறீர் என்று நீங்கள் உங்களில் ஒருவரும் என்னை கேட்கவில்லை. ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாமல் இருந்தால் தேற்றருவாளன், அதாவது ரசூல்லா, உங்களிடத்தில் வரமாட்டார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். நான் போனா அவரை அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசிக்கும்படியினால் பாவத்தை குறித்தும், இனி நீங்கள் என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்திற்கு போகிறபடியினால் நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாய தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். எல்லாம் சொல்றார் ரசூலுல்லாஹ், இப்படி வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அஸ்திவாரம் போட்டாதானே நீங்க அடுத்த பிளான் கொண்டாந்து கம்பி எல்லாம் இறக்க முடியும். இன்னும் அது அநேகமான காரியங்கள் இன்னும் அஸ்திவாரமே போடப்படல.
சொல்ல சொல்ல வேண்டியது இருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். இப்ப நான் சொன்னா உங்களால செய்ய முடியாது. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார், வழி நடத்துவார். எல்லா விஷயங்களையும் உங்களை கைட் பண்ணுவாரு. அவர் தம்முடையதிலிருந்து சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட, அதாவது வஹியை கொண்டு யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அதுவும் சொல்லிட்டு அவருடைய பத்தி சொல்றாங்க. அவர் என்னுடைய எடுத்து உங்களை உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னையும் மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகளே, அதாவது அல்லாஹ்வுடையது எல்லாமே என்னுடையதுதான், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். நான் பிதாவுக்கு பிதாவிடத்திற்கு போகின்றபடியினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாமல் இருப்பீர்கள். கொஞ்ச காலத்துக்கு தான் என்னை பார்க்காம நீங்க இருப்பீங்க. அதாவது திரும்பி வரப்போறேங்கிறார். மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்துல என்னை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்க இருந்து வேலையை விட்டுட்டு போறார். இதோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப நபி ஹவாரியன்கள்ட்ட வந்து ஈசா நபி சொல்றாரு, பன்னெண்டு பேர்கிட்ட சொல்றாரு, அவங்ககிட்ட சொல்றாரு, கொஞ்ச காலம் இப்ப நீ பார்க்க மாட்டீங்க, மறுபடியும் வருவார். அதாவது ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இப்போ வருவார். பதினாறுல இருந்து நாலு, பதினாறாம் அதிகாரம்னு எடுத்தீங்கன்னா நாலுல இருந்து பதினாறு வரைக்கும் இந்த வசனங்கள் தொடர்ச்சியா வருது. யோவான்ல, யோவான் ஆமா யோவான் பதினாறு நாலுல இருந்து தொடர்ச்சியா இது இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நமக்கு வேலை வருது. அதாவது முஸ்லிம்கள் கையில இந்த கான்ட்ராக்ட் வருது, அரபுகள் கையில, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோழர்கள். இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? இது சுப்ஹானல்லாஹ் சொல்ல முடியாத அளவுக்கான மேட்டர் இது. அந்த அளவுக்கு மேட்டர். குர்ஆன் நிறைய இவங்களுடைய சாகசங்கள் தான். அதாவது இவங்களுடைய பயங்கரமான வீர தீர சாகசங்கள் எல்லாமே, இவங்க பண்ண வேலைகள் வந்து இப்ப இந்த தோழர்கள்லாம் பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. ரசூலுல்லாஹ்வுடைய மேட்ரே சிறப்பு என்னன்னா, நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே ஒர்த்து. நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே குவாலிட்டியான ஆட்கள் தான். அவங்க யாரும் உயிருக்கு பயப்பட மாட்டாங்க, யாரும் எல்லாரும் வீரர்கள் தான். தோழர்கள் நல்ல தோழர்கள் வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்ச கிஃப்டே என்ன அப்படின்னா சஹாபாக்கள் தான். இவங்களுக்கு கிடைச்ச சஹாபாக்கள் வேற யாருக்கும் கிடைக்கல. டீம் இந்த மாதிரி ஒரு டீம் கிடைக்கல. சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம செய்யற இந்த டீம் இருக்கு இல்லையா, ஒரு மாடருக்கு சொன்னதுக்கு என்ன கதி பண்ணாங்க, எப்படிப்பட்டது என்னப்பட்டது வயசு என்ன அது எது என்ன முடிஞ்சே போச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கலீஃபா கூப்பிட்டு போனா என்ன சொல்ல, ஒரு ஆட்சியாளர் நியமிங்கிறது. சரி தாலூத்து ஆட்சியாளரா போட்டாச்சு, ஏன் தாலூத் தான் கிடைச்சாரா, இவரை நாங்க ஏத்துக்க மாட்டோம். அப்ப சரி மறுபடியும் வந்துட்டு எல்லாம் ஒரு அத்தாச்சி கித்தாச்சி எல்லாம் காட்டி கூட்டு போறான். கூட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு தண்ணி வரும் குடிக்காதீங்க, அதையும் குடிச்சு போடுறானுங்க, அதையும் குடிச்சிடறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் சண்டை போட்டதுக்கு அப்புறம் பணிவா உள்ள போங்க, அதுவும் மீறானுங்க. அதுக்கப்புறம் தாவூத் நபி காலத்திலயும் இதே மாதிரி ஒரு வேலை கொடுக்கப்படுது, அதையும் அவங்க நிராகரிச்சிடுறாங்க. அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தாவூதுடைய வாயினால் சபிக்கப்பட்டார்கள். ஈசாவுடைய வாயினால் சபிக்கப்பட்ட மாதிரியே தாவூத் நபியுடைய வாயினாலும் சபிக்கப்பட்டாங்க. இவங்க யாரையுமே ஏத்துக்கல, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தாவூத் நபியை ஏத்துட்டு இருந்தா கூட அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். இவங்க வரவே இல்லை.
இபாதத்தை சொல்லுங்க, செய்றோம். இந்த வேலையெல்லாம் கூப்பிடாதீங்க. நபிசல் நல்லா தெரிஞ்சுங்க, ரசூல்லா சஹாபாக்கள் தொழுது இருந்தாங்க, ஹஜ்ஜு செஞ்சிருந்தாங்க, நோன்பு செஞ்சிருந்தாங்க, எல்லாம் பண்ணியிருந்தாங்க. பத்ரு போருக்கு நாங்க வரமாட்டோம்னு சொன்னா அவங்க எங்க போயிருப்பாங்க? நரகத்துக்கு தான் போயிருப்பாங்க. உஹது போர்ல உங்க கூட நாங்க நிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? எல்லாத்துக்கும் வெயிட் இல்லாம போயிடும். அப்போ இது மட்டும் வெயிட் இல்லை, எல்லாமே இருக்கணும். தொழுகையும் அடிப்படையானது. ஆனா அதை அதை மட்டுமே வச்சுக்கிட்டு நாம திருப்தி அடைஞ்சிடறோம். இது மட்டும், இதுதான் நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய மிஸ்டேக். இப்ப ரசூல்லா அல்லாஹ் சொல்றான் ஒன்பது அத்தியாயத்துல, இது எடுத்து ஃபுல் அத்தியாயம் படிக்க வேண்டிய விஷயம். அது சிம்பிளா ஒரு நாலஞ்சு வசனம் பார்த்துட்டு டக்குன்னு முடிச்சிடலாம். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வின் பாதையில் போருக்கு புறப்பட்டு செல்லுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் நீங்கள் பூமியின் பக்கம் சாய்ந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? மறுமையை விட உலக வாழ்க்கையை கொண்டு நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமையின் வாழ்க்கைக்கு முன்பு உலக வாழ்க்கையின் இன்பம் மிகவும் அற்பமானது. இது ஒன்பது முப்பத்தி எட்டு, அதுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு வரைக்கும் பாத்துங்க. முப்பத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவ்வாறு புறப்பட்டு செல்லவில்லை என்றால் போக மாட்டீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு நோவினை மிக்க வேதனை கொடுப்பான், அசாபு நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் அல்லாத வேறு சமூகத்தை மாற்றி, எப்படி யூதர்களை மாத்தி கிறிஸ்தவர்களை மாத்தி ரசூலாவை கொண்டாந்தானோ மறுபடியும் நான் மாத்துறதுக்கு நான் சாதாரண ஆள் கிடையாது. அல்லாஹ் சொல்றேன், முடியாத ஆள் கிடையாது. மாற்றி உங்களில் உங்களிடத்தில் அமைத்து விடுவான். நீங்கள் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். அல்லாஹ் அடுத்து சொல்றான், நம் தூதராகிய அவருக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை, இவருக்கு ஒண்ணும் குறைஞ்சு போயிடாது. இதுக்கு முன்னாடி மூசாவுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போல, ஈசாவுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போல.